இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அறிவாளியே நைட்டு பெற போடாமல் காலையில் சூடு பண்ணி பெற போடுறாளாம். பார்த்துக்குங்க,
ஏங்க நைட்டு தயிர் இல்லைல்ல மாமா.
பெற போடுறக்கு நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆ நீங்க மறந்துட்டு வந்துட்டீங்க. சரி எத்தனை நிமிஷம் போவீங்கன்னு தான் நைட்டுக்கு வந்து இது உப்புமாக்கு வாங்கிட்டு வர, கிச்சடிக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ வாங்கிட்டு வந்தாங்க. சரி தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
ம் ம்
இப்போ காலையில் பால் குடிக்காதனால இப்போ பெற போட்டு வைக்க போகிறேன். இப்போ பழைய சோறு குடிக்கிறதுக்காக வாங்குவீங்கல்ல, அதனால இப்போ பெற போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம்
என்னப்பா
வேறு ரெண்டு பேரும் கிச்சன் ரூமில் என்ன பண்ணுறாங்க? என்னை விட்டு போட்டுன்ட்டு வரா அப்படி
வந்து நின்றுட்டு ஆ ஆ அப்படிங்கிறத எடுக்கிறக்கு.
தூக்கறக்கு.
ஆமாம் சொல்கிறேம்மா. இன்னுமா
என்ன சொல்கிறேன்னு தெரியல அப்படிங்கிறா.
தலை கண்ணு காது இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா மற்றதெல்லாம் சொல்றதில்ல.
ம் ம் ம்
வாய்ங்கிறது மட்டும் ஆய் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறது. மயில் வாய் வாய் சூடாமா ஐயோ.
சூடாமா கண்டுபிடிச்சிட்டானா?
ம் ஆமா, அடுப்புல இருந்து இது வேணாம்னா அப்படிம்பா சூடுன்ட்டு.
குட்டி அச்சு குட்டி மயிலு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, கண்ணாடி வளையல் கையில் கொடுக்கூடாதுன்னு சொன்னீங்க, இரும்பு வளையல் கொடுத்தாச்சு. எது எடுத்தாலும் வாயில் வச்சுட்டே இருக்கிறார் தலைவர். பாருங்க சேட்டையே. ஏய் நல்லா களைச்சி விட்டாச்சு. அங்கே வெங்காயம் போட்டு வச்சுக்கிறேங்க, பார்த்தாலும் தெரியும். ஆ
ஆமா, அதை கவனிக்கல. எடுத்து போறத பார்த்தானா மறுபடியும் எடுத்து வந்துட்டான்.
ம் ஆமாம். பழைய சோறு குடிக்கிறதுக்கு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா மாமா,
ஓ கிச்சடி இருக்குது, அது என்னது?
இது சட்னி நைட் மிச்சமானது.
ம் பழைய சோறுங்க.
பெரிய பாத்திரத்தை ஊற்றி கரைச்சிக்கலாம். கிச்சடி நைட் செஞ்சது.
கிச்சடி சூப்பராக இருந்தது நைட்டு. ஆ ஆ அதுபோல் ரசம் கிடக்குது, ஒரு குண்டானே கிடக்குது.
ம் சட்னி சூப்பராக இருந்துச்சுங்க. மத்தியானத்துக்கு காய் நறுக்கணுமா?
அது என்னது?
தயிர் இப்போ தானே பெற போட்டிருக்கேன் பால்.
ரைட்,
ம்
பாருங்க வந்தாச்சு ஆள். இன்னும் கூடை பார்க்கலையாட்டுக்குது. ஆ
இப்போதானே கவுத்து விட்டாரு, அதனால ஞாபகம் இல்லை.
ஆ.